Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் இது எடுத்து சாப்பிட்டா என்ன யூசஸ்ன்னு தான் பார்க்கலாம். வெந்தயம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்து நம்ம நல்லா வறுத்துட்டு தூள் பண்ணி நைட்டில் படுக்கிறச்ச ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து சுடுதண்ணியில் குடிக்கலாம். இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் குடிக்கணும். இதை குடிச்சிட்டு சாப்பிடக்கூடாது. இதில் கலந்துருக்கிற ஓமத்தோட யூசஸ்லாம் என்னென்னு பார்த்தோன்னா, இது நம்மளுக்கு ஜீரண சக்தியை கூட்டுரும், வயிற்று வலி, வாயு தொல்லை, அஜீரணம் இதெல்லாம் ஓமம் சாப்பிட்டாலே சரியாயிடும். கருஞ்சீரகம் இது மாதவிடாய் பிரச்சனை எதனா இருந்தால் சரி பண்ணும், ஹார்மோன் பிரச்சனையை சரி பண்ணும், குடற்புழு வந்து அழிச்சிடும். வெந்தயம் ரத்த சக்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது, மூட்டு வலி இருந்தால் குறைஞ்சிடும், பாய் ஊட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தும். இந்த மூன்றையும் கலந்து சம அளவில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். புத்துநோயின்றது நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. தினையும் சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் சாப்பிட்லாம். ஏற்கனவே டேப்லெட் யூஸ் பண்ணவங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.